திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் கூறும் அடியார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்றே. குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்றே. குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகம் ஆன பொருள் ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதியருணாஜலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதியருணாஜலம் அமர்ந்த பெருமாளே. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, விளையாடு முகம் ஒன்றே. ஏ சம்பளம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. சிங்கப்பூரில் உள்ள அருள்மிகு லயன் சித்தி விநாயகர் திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா. சிங்கப்பூரில் உள்ள லயன் சித்தி விநாயகர் கோயில், தண்டாயுதபாணி ஆலயம் ஆகிய விநாயகர் முருகனுடைய திருவருளாலும் பிள்ளையார்பட்டியில் ஆன்மீக கலாச்சார மையம், அகில உலக ஆன்மீக கலாச்சார மையத்தை சிறப்புற நடத்தி வரும் அண்ணா அவர்களுக்கும் லண்டன் வாழ் கணேச சிவாச்சாரியார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கணேச சிவாச்சாரியார் அவர்கள் ஓம் சரவணபவ, இது வந்து முருகனுடைய திருமந்திரம்னு சொல்லுவாங்க, ஆறு எழுத்து மந்திரம்னு சொல்ல பாடலில் கூட பாடியிருக்காங்க. அருளாளர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரவணபவங்கிறது முருகப்பெருமானுடைய மந்திரம். இதை வந்து ஒரு கோடி முறை சேகரிக்க வேண்டும் என்று அவர்களுடைய எண்ணம். அதை பிரதிபலிக்கும் வண்ணமாக அனைவருமாக சேர்ந்து, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு அவங்க ஒரு ஒருத்தர் வந்து எவ்வளவு முறை முடியுதோ அவ்வளவு முறை சொல்லி அவங்களுடைய பேர் மற்றும் அவங்க எத்தனை முறை உச்சரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதமும் இந்த அந்த ஐம்பத்தோரு நாள் பதினான்காம் தேதி ஆரம்பம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஐம்பத்தோரு நாளில் வந்து எவ்வளவு நாள் எவ்வளவு முடியுதோ ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் அவள் அவர்கள் வந்து அதை உச்சரித்து நிறைவாக வந்து அவங்களுடைய பேர், அடுத்தபடி நான் இத்தனை முறை உச்சரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த நம்பரை போட்டிங்கன்னா போதும், அது அவங்கள சேர்ந்துடும். அவங்க வந்து எல்லாத்தையும் கணக்கெடுத்து அந்த ஒரு கோடி முறைக்கு அவங்க சிறப்புற செய்வாங்க. நாம் அனைவரும் இதில் பங்கு பெற வேண்டுமாய் பணிவன்போடு வேண்டுகிறேன். இது வந்து இதை வந்து ஒருங்கிணைச்சு செயல்படுறதுங்கிறது அவ்வளோ தூரம் ஒரு லேசான காரியம் அல்ல. மிகப்பெரிய ஒரு இவர் எந்தெந்த மாதிரியான சிரமங்கள் என்னங்கிறது அவருக்கு தெரியும், அதில் பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம எல்லாருடைய அந்த ஓம் சரவணபவ உச்சரிப்பும் அனைவரும் ஒன்றிணைந்து அவருக்கு உதவிகரமாக இருப்பதோடு முருகப்பெருமானுடைய அருளையும் நாம் பெறுவதற்கு அவர் அவர்கள் வழிவகுத்து கொடுக்கிறார் கொடுத்திருக்கிறார்கள். ஆதலினாலே நாம் அவர்களுடன் சேர்ந்து இணைந்து எல்லோருமாக சேர்ந்து ஓம் சரவணபவ சொல்லி அந்த ஒரு கோடி முறையை நம்ம நிறைவு செய்வோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா.